கலித்தொகை - மருதக் கலி மணி நிற மலர்ப் பொய்கை மகிழ்ந்து ஆடும் அன்னம் தன் அணி மிகு சேவலை அகல் அடை மறைத்தென கதுமென காணாது கலங்கி அம் மடப்பெணை மதி நிழல் நீருள் கண்டு அது என உவந்து ஓடி துன்னத் தன் எதிர் வரூஉம் துணை கண்டு மிக நாணி பல் மலரிடை புகூஉம் பழனம் சேர் ஊர். கேள் நலம் நீப்பத் துறந்து எம்மை நல்காய் நீ விடுதலின் பல நாளும் படாத கண் பாயல் கொண்டு இயைபவால் துணை மலர்க் கோதையார் வைகலும் பாராட்ட. மணமனைத் ததும்பும் நின் மணமுழ வந்து எடுப்புமே அகல நீ துரத்தலின் அழுது ஓவா உன்கண் எம் புதல்வனை மெய் தீண்ட பொருந்துதல் இயைபவால் நினக்கு ஒத்த நல்லாரை நெடு நகர் தந்து நின் தமர் பாடும் துணங்கையுள் அரவம் வந்து எடுப்புமே வாராய் நீ துரத்தலின் வருந்திய எமக்கு ஆங்கே நீர் இதழ் புணராக் கண் இமை கூம்ப இயைபவால் நேர் இழை நல்லாரை நெடு நகர் தந்து நின் தேர் பூண்ட நெடு நல் மான் தவ மணி வந்து எடுப்புமே என ஆங்கு. மெல்லியான் செவிமுதல் மேல் வந்தான் காலை போல் எல்லாம் துயிலோ எடுப்புக நின் பெண்டிர் இல்லின் எழீஇய யாழ் தழீஇய கல்லா வாய்ப் பாணன் புகுதராக் கால். மணி நிறமுள்ள மலர்கள் நிறைந்த ஒரு பொய்கையில் மகிழ்ச்சியாக நீந்திக் கொண்டிருந்த ஒரு ஆண் அன்னம் தன் அழகிய பெண் அன்னம் பெரிய ஒரு தாமரை இலையின் பின் மறைந்திருக்க அதனைக் காணாமல் திடுக்கிட்டு வருந்தியது. அப்போது நீரில் தெரிந்த தன் நிழலையே தன் துணை என்று எண்ணி மகிழ்ந்து அதனை நோக்கி விரைந்து சென்றது. அருகில் சென்றபோது தன் உண்மையான துணையே எதிரே வருவதைக் கண்டு மிகவும் வெட்கப்பட்டது. இப்படி பல மலர்கள் நிறைந்த நீர்நிலைகள் உள்ள ஊரை சேர்ந்த தலைவரே! நான் சொல்வதை கேளுங்கள். என் நலத்தைப் பற்றிச் சற்றும் கவலைப்படாமல் நீங்கள் என்னை பிரிந்து சென்றுவிட்டதால் பல நாட்களாக உறங்காத என் கண்கள் இப்போதுதான் படுக்கையில் சிறிது தூங்க முடியும் போலிருக்கிறது. அப்போது உங்கள் தோழிகளான மலர் மாலை அணிந்த பரத்தையர்கள் தினமும் உங்களை புகழ்ந்து பாட திருமண வீட்டில் ஒலிக்கும் உங்கள் மணமுழவின் ஓசை வந்து என் தூக்கத்தை கெடுக்குமே. நீங்கள் என்னை நீண்ட காலம் பிரிந்திருந்ததால் எப்போதும் அழுது கொண்டிருக்கும் என் கண்கள் இப்போதுதான் நம் மகனை தொட்டுத் தடவ முடியும் போலிருக்கிறது. அப்போது உங்களுக்கு பொருத்தமான நல்ல பெண்களை பரத்தையர்களை பெரிய நகரத்திற்கு கொண்டு வந்து உங்கள் உறவினர்கள் பாடும் துணங்கை கூத்தின் ஒலியும் வந்து என் தூக்கத்தை கெடுக்குமே. நீங்கள் வராமல் என்னை பிரிந்து சென்று எனக்கு துன்பம் அளித்ததால் கண்ணீர் வடியும் என் இமைகள் இப்போதுதான் மூட முடியும் போலிருக்கிறது.
அப்போது அழகிய அணிகலன் அணிந்த நல்ல பெண்களை பரத்தையர்களை நகரத்திற்கு கொண்டு வந்து உங்கள் தேரில் பூட்டப்பட்ட உயரமான நல்ல குதிரைகளின் தெளிவான மணிகளின் ஓசையும் வந்து என் தூக்கத்தை கெடுக்குமே. இப்படியெல்லாம் வலிமையற்ற ஒருவனின் காதில் வலிமையானவன் கால் வைத்து மிதிப்பதைப் போல இந்தச் சத்தங்கள் எல்லாம் உங்கள் பரத்தையர்களின் தூக்கத்தையே கெடுப்பதாக. அவர்களின் வீட்டிலிருந்து யாழை எடுத்து வந்து கற்றிராத வாயால் பிதற்றும் பாணன் என் வீட்டிற்குள் நுழையாமல் இருக்கும்படி. சுருக்கம்: என் நலத்தை புறக்கணித்து நீங்கள் பரத்தையருடன் இருந்ததால் நான் பல நாட்கள் உறங்காமல் துன்புற்றேன். இப்போதுதான் என் கண்களுக்குச் சற்று ஓய்வு கிடைக்கும் என்றாலும் கூட பரத்தையரின் இசையும் கொண்டாட்ட ஒலிகளும் உங்கள் குதிரை மணிகளின் சத்தமும் மீண்டும் என் தூக்கத்தைக் கெடுக்கும் என அஞ்சுகிறேன். இந்த தொந்தரவுகள் அனைத்தும் உங்களை சேர்ந்த பரத்தையருக்கே அமையட்டும். அவர்களின் பாணன் என் வீட்டிற்குள் நுழைய வேண்டாம். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.